போன மாசம் நம்ம இந்த கோயிலுக்கு வந்தோம், தனியா தான் வந்தோம். நம்ம அம்மா, நைன் அம்மா, கிச்சு, அபி அம்மா நம்ம தான் வந்தோம். அப்பயே இவங்க சொன்னாங்க என்கிட்ட பேசிருக்கும் போது, அடுத்த வாட்டி நம்ம போகும்போது கண்டிப்பா போகணும். ஆனா அப்பெல்லாம் வந்துட்டு மேரேஜ் பிளான்லாம் எதுவுமே இல்ல.
நான் சொல்றேன் நான் சொல்றேன் நான் சொல்றேன்.
நானு நீ சொல்லு.
இப்பதான் அத்தை டேடி தான் Marriage ஆகி வந்தாங்க. ஆமா.
அப்ப பிளான் இல்ல. ஆனா அப்ப இவங்க சொன்னாங்க வந்து இவங்க சொன்னாங்க அடுத்த வாட்டி நான் வருவேன். அப்ப சரி ஏதோ சும்மா சொல்லிட்டு இருக்கு குழந்தை அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா போன மாசம் ஆடி ஒன்னாம் தேதி நம்ம வந்தோம். ஆடி ஒன்னாம் தேதி ரெண்டாம் தேதி என்னமோ வந்தோம். இது ஆவணி அஞ்சு தேதி என்னமோ.